ஹலோ கைஸ், அதாவது உங்க வீட்டுல ஒருத்தவன் உங்க புள்ள குடிச்சுக்கிட்டு இருந்தான்னா, குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தானா, இல்ல கஞ்சா அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தானா, அவனை வீட்டு வாசல்ல நிப்பாட்டி ஒரு 10 பேரை கூப்பிட்டு செருப்பை கழட்டி அடிச்சு அவனை வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டை விட்டு அப்படியே அடிச்சு பத்தி விட்டுருங்க. இல்லைன்னா வீட்டுல அவன் சாப்பிடுற சாப்பாடுல விஷத்தை வச்சு கொன்றுங்க. ஏன்னா உங்க பெத்த பிள்ளையாலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. பரமக்குடி, நான் பரமக்குடிக்காரன் தான். என் ஊர்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு நேத்து. என்ன நடந்துச்சு அப்படின்னா, தேசிங்கு ராஜா அப்படின்ற ஒருத்தவர், அவருக்கு ஒரு 2 வயசுல ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய ஒருத்தவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன் சொல்றாங்க, கஞ்சா போதையில செஞ்சிட்டான்னு சொல்றாங்க. ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, அந்த குழந்தைய தனியா கூட்டிட்டு போய் கழுத்தை அறுத்து அந்த பொண்ணை கொன்னுட்டான். என்ன நடந்துச்சு அப்படின்னா, பரமக்குடியில பக்கத்துல emaneswaram அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தேசிங்க ராஜா அப்படின்ற ஒரு நபர் இருக்காரு. அவரோட மனைவி பேரு டெய்சி. இந்த தேசிங்க ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞரா இருக்காரு. சோ இவருக்கு லெமோரியா அப்படின்ற 2 வயசு 2.5 வயசு ஒரு சின்ன பெண் குழந்தை இருக்கு. இவர் வீட்டுக்கு பக்கத்துல அவரோட அந்த குழந்தைக்கு மாமன் முறை வேணும் அப்படின்ற ஒரு உறவு முறை. அவனோட பேரு சஞ்சய். இவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, ஆல்ரெடி நிறைய வழக்குகள்ல வந்து பதிவு இருக்கு, இவன் மேல வழக்கு பதிவு இருக்கு. சோ அந்த தேசிங்க ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, இவரை வந்து காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக, இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அதனால இவரை வந்து நான் ரெக்கவர் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள்ல இருந்து இவரை வந்து காப்பாத்தி இந்த தேசிங்க ராஜா அப்படின்றவர் வந்து காப்பாத்திருக்காரு. சோ இப்படி காப்பாத்தி வெளியே கொண்டு வந்தவும் இந்த சஞ்சய் வந்து என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, ஊருக்குள்ள சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கான். அப்படி சுத்தும் போது சுத்தி உள்ள அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே அவனை வந்து கேலி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டேய், நீ ஒரு பைத்தியம்டா, நீ ஒரு மன வளர்ச்சி இல்லாதவன்டா, மனநலம் பாதிக்கப்பட்டவன்டா அப்படின்ற மாதிரி கேலி பண்ணவும் இவனுக்கு அந்த கோபத்துல கஞ்சால போதையில வேற இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரி வேற சில பேர் சொல்றாங்க. சரி, என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த 2.5 வயசு சின்ன குழந்தை வந்து அந்த அவங்க வீட்டு வாசல்ல விளையாடிக்கிட்டு இருக்கு. சோ அப்படி விளையாடிக்கிட்டு இருக்கவும் ஆல்ரெடி அவங்க அப்பா மேல உள்ள ஒரு கோபத்துல, அந்த தேசிங்க அந்த குழந்தையோட அப்பா தேசிங்கராஜா அவர் மேல உள்ள ஒரு கோபத்திலையும் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, அந்த விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைய வந்து யாருக்கும் தெரியாம அங்க இருந்து கூட்டிட்டு போயிருக்கான். அந்த குழந்தையும் சரி நம்ம மாமா தானே கூப்பிடுறாரு அப்படின்ற மாதிரி மாமா கூட போவோம் அப்படின்ற மாதிரி போயிருக்கு. வீட்டோட பின்பக்கத்துல போய் பாத்ரூம்ல கீழே, இங்க நிறைய ஊர்ல நீங்க பாத்துருப்பீங்க, மோஸ்ட்லி வில்லேஜ் மாதிரி உள்ள ஏரியாக்கள்ல எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கல்லு போட்டிருப்பாங்க. அந்த கல்லுல வந்து துணியெல்லாம் துவைப்பாங்க. சோ இப்படி துணி துவைக்கக்கூடிய அந்த கல்லுல அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, 2.5 வயசு சின்ன குழந்தைய வந்து படுக்க போட்டிருக்கான். மாமா தானே படுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையும் படுத்திருக்கு. இவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, கையில வச்சிருந்த ஒரு கத்தியை எடுத்து அந்த குழந்தையோட தலையை வந்து அறுத்து அந்த குழந்தைய வந்து கொன்னுட்டான். கொன்னு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட கை காலெல்லாம் பிடிச்சிட்டு தலையை வந்து துண்டா அறுத்து எடுத்துட்டு தலையை மட்டும் கையில பிடிச்சிட்டு அந்த ஸ்ட்ரீட்ல நடந்து போயிருக்கான். நான் அந்த ஸ்ட்ரீட்ல ஏகப்பட்ட டைம் வந்து நிறைய டைம் போயிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்க.
சோ அப்படி போகும்போது என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, அந்த தெருவே மோஸ்ட்லி எப்படி இருக்கும்னா எப்பவுமே கிரௌடா தான் இருக்கும். மோஸ்ட்லி ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியா அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. நீங்க நடந்து போனீங்கன்னா எங்கிட்ட ஒரு 10 பேர் இருப்பாங்க, அந்த பக்கம் 10 பேர் இருப்பாங்க, கடை இருக்கும், கடை பக்கத்துல இருப்பாங்க, அந்த ஊர்னியை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த ஊர்னியை சுத்தி நிறைய மக்கள் இருப்பாங்க. சோ இந்த மாதிரி இவன் நடந்து போகும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சு பின்னாடி விரட்டிட்டே போயிருக்காங்க. இவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, கையில கொண்டு போன அந்த தலையை வந்து அந்த ஊருக்குள்ள விட்டு எறிஞ்சிட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டான். சோ தப்பிச்சு ஓடி போவோம். அங்க உள்ள அந்த emaneswaram அந்த வட்டத்துல உள்ள அந்த போலீஸ்காரங்க அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பாடியை வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணி அந்த ஊர்னிக்குள்ள விழுந்த அந்த குழந்தையோட தலையை வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்ல போறேன். இதுக்கப்புறம் இந்த வீடியோவை 2 தலைப்பா பார்க்க போறோம். எப்படி அப்படின்னா, இந்த கேஸ் எப்படி நடந்துச்சு, அதாவது கஞ்சா போதையில சில பேர் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க, சில பேர் மனநலம் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. அவனோட போட்டோவை பார்த்தா அவன் வந்து பார்த்தா மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மாதிரியே இல்லை, அவ்வளவு டீசெண்டா ட்ரெஸ் பண்ணியிருக்கான், டிஷர்ட் போட்டிருக்கான், கீழே கைலி கட்டியிருக்கான், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் மாதிரி தெரியல. இருந்தாலும் ஒரு சில பேர், அதாவது நியூஸ் சேனல்லே நிறைய சேனல் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இவன் வந்து கஞ்சா அடிச்சிருக்கான், கஞ்சா அடிச்சுட்டு போதையில இவன் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம சின்ன குழந்தை, அதாவது நீங்க ரோட்ல ஒரு சின்ன குழந்தை நடந்து போயிட்டு இருக்குன்னா ஒரு தெருநாய் கூட அந்த மாதிரி பண்ணாது. ஒரு தெருநாய் கூட பண்ண கூடாத ஒரு விஷயத்த மனிதர்கள், 6 அறிவு படிச்ச மனிதர்கள் வந்து 5 அறிவு படைச்ச விலங்குகளை விட கேவலமான செயலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை வந்து 2 விஷயமா பார்க்க போறோம். தமிழ்நாடும் தள்ளாடும் இளைஞர்களும். அதாவது தமிழ்நாட்டுல இப்போதைக்கு இளைஞர்கள் ஃபுல்லாவே எந்த ஒரு விஷயத்துல வந்து மூழ்கி அடிக்ட் ஆகி போய் கிடக்காங்க அப்படின்னா போதை, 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 போதை. ஆட்சிக்கு வரும்போது நாங்க வந்து மதுவிலக்கை அமல்படுத்துவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து பெருசா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த மதுவிலக்கே டோட்டலா மறந்துடுறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இத்தனை மதுபான கடைகளை வந்து நாங்க மூடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எக்ஸஸா ஒரு 1000 மதுபான கடைகளை தான் ஓபன் பண்றாங்க, சாராய கடையை. அதாவது தமிழ்நாட்டுல மட்டும்தான் இன்னொரு ஒரு கேவலமான விஷயம் வந்து நடந்திருக்கு. நேத்து கூட அது எந்த ஊருன்னு சரியா எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா நியூஸ்ல பார்த்தேன். ஒரு ஊர்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் குடிச்சு குடிச்சு ரொம்ப வீணா போறாங்க அப்படின்றதுக்காக மனைவிமார்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா போராட்டம் பண்ணிருக்காங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க, இந்த இடத்துல மதுபான கடை இருக்கக்கூடாது, ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு. இன்னைக்கு ஒரு 50-60 போலீஸ் அந்த இடத்துல குமிச்சு வச்சு அந்த மதுபான கடையை ஓபன் பண்ணிருக்காங்க, ஒயின் ஷாப்பை. இதை வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து பெருசா போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட போலீஸ் பாதுகாப்புடன் திறந்த மதுபான கடை, ஒயின் ஷாப் அப்படின்னு. இதுல என்ன ஒரு இது இருக்கு? அந்த ஊர் பொதுமக்களுக்கே பிடிக்கல அந்த இடத்துல ஒயின் ஷாப் இருக்கிறது. போலீஸ் பாதுகாப்போட ஒரு ஒயின் ஷாப் திறக்கணும்னா அப்ப பாத்துக்கங்க தமிழ்நாட்டோட நிலைமை எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஒண்ணும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல இப்போதைக்கு சிம்பிளா ஒரு விஷயம் தான். நீங்க ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம், ஒரு 18 வயசு பையன், ஒரு 17 வயசு பையன் ஸ்கூல் யூனிஃபார்மோட போய் ஒயின் ஷாப்ல சரக்கு கேட்டா கூட நிறைய ஒயின் ஷாப்ல இன்னும் சரக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பா ஒயின் ஷாப்பை வந்து போலீஸ் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
காலையில 12 மணிக்கு, அதாவது மதியம் 12 மணிக்கு தான் ஒயின் ஷாப் திறக்கணும். ஆனா 12 மணிக்கு திறக்க மாட்டாங்க. காலையில 8 மணிக்கே பிளாக்ல வாங்கி அந்த ஒயின் ஷாப் வாசல்லே மட்டையா போய் கிடப்பான். முக்கியமா கூலி வேலை பார்க்கக்கூடிய, கொத்தனார் வேலை பார்க்கக்கூடிய, சித்தாள் வேலை பார்க்கக்கூடிய, பெயிண்டர்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட கூலி வேலை பார்க்கறவங்க காலையிலேயே, அதாவது ஒரு 145 ரூபா, 125 ரூபா அந்த மாதிரி சம்திங், எவ்வளவு 100 ரூபா இருந்து 150 ரூபாய்க்குள்ள இருக்கும் சம்திங் அந்த பாட்டிலோட பிரைஸ் வந்து, ஒரு குவார்டரோட பிரைஸ். அதை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸஸா 50 ரூபா, 100 ரூபா, அதாவது 200 ரூபா, 250 ரூபா எக்ஸஸா போட்டு குடிச்சு 12 மணிக்கு ஆனா கிடைக்கும் அந்த ரேட்டுக்கு. ஆனா அது தாங்க முடியாது. காலையில 10 மணிக்கு நம்ம குடிச்சாகணும். அந்த 2 மணி நேரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம கூட 100 ரூபா, 150 ரூபா, அவனோட ஒரு நாள் சம்பளமே அவ்வளவுதான் இருக்கு. மிச்சம் பண்ணா அவ்வளவுதான் வரும். வீட்டு போய் செலவு போக மிச்சம் பண்ணா அது மிச்சம் பண்ணலாம். ஆனா அது மிச்சம் பண்ண மாட்டான். அதை போய் காலையில பிளாக்ல வாங்கி குடிச்சு மக்களை டோட்டலாவே போதைக்குள்ள அடிமையாக்கி வச்சிருக்காங்க இந்த கவர்மெண்ட். இதுக்கு முழுக்க முழுக்க நான் யார ஒரே ஒரு குறை சொல்வேன் அப்படின்னா, இவங்க வந்து போய் குடிக்கிறாங்க அது இதுன்னு என்னதான் இருந்தாலும் கவர்மெண்ட் ஏன் இதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு? அதாவது நீங்களே நினைச்சுக்கோங்க, கவர்மெண்ட் வந்து ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க அப்படின்னா மதுபான கடையை மூடுன்னு சொல்றாங்க. ஆனா அதே கவர்மெண்ட் தான் அப்படி சொன்ன வாய் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் போலீஸ் பாதுகாப்போட இன்னும் நிறைய மதுபான கடைகளை ஓபன் பண்ணி ஜோரா வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இப்ப தமிழ்நாட்டோட நிலைமை வந்து இருக்கு. யாருமே இதுவரை எந்த கவர்மெண்ட்டுமே சொன்னதை ஒழுங்கா செய்யல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இல்ல இவங்க ஆட்சிக்கு இருந்திருக்காங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஆட்சி பண்ணாங்க, இவங்களோட ஆட்சி காலத்துல நிறைய மதுபான கடைகளை க்ளோஸ் பண்ணாங்க, அதனால தமிழ்நாடு வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ரீசெண்டா, அதாவது கள்ளக்குறிச்சியில ஒரு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது, கரெக்டா கோர்ட்டு வாசல்ல தான் கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு கள்ளக்குறிச்சியே கதறி அழுதுச்சு. ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டுல இறந்து போய் பந்தல் போட்டிருப்பாங்க. அடுத்து ஒரு வீடு சும்மா இருக்கும், அடுத்த வீட்டுல பந்தல் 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 அப்படின்னு வரிசையா கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் இறந்து போனாங்க கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு. அவங்களுக்கு நிவாரண உதவித்தொகை வேற. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு எதுக்கு நிவாரண உதவித்தொகை கொடுக்கணும்? அப்ப கள்ளச்சாராயம் குடிக்கிறத ஆதரிக்குதா அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சோ இந்த வீடியோ மூலமா நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்ல வர்றேன். உங்க வீட்டுல யாராவது குடிக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்கள செருப்பை கழட்டி அடிங்க. ஏன்னா அவங்களால சின்ன சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. அந்த 2.5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? ரோட்ல விளையாடிக்கிட்டு இருந்துச்சு, மாமா கூப்பிட்டான்னு சொல்லி போச்சு. அந்த மாமா கழுத்தை அறுத்து கத்தி எடுத்து அவங்க கழுத்தை அறுத்து கொல்லுவான்னு அந்த குழந்தை நினைச்சிருக்குமா? கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்திருக்காது. ஆனா இதான் நடந்துச்சு. கடைசியில இதோட நியூஸ் வந்து எந்த மாதிரி முடியுது அப்படின்னா, அவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அதனால சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போய் சேர்க்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாப்போம், இதுக்கு மேல இந்த நியூஸ்ல வேற ஏதாவது ஒரு அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். பரமக்குடியில உள்ள மக்கள் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான நியூஸா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பரமக்குடியில மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த நியூஸ் ஷாக்கிங்கா தான் இருக்கும். ஏன்னா 2.5 வயசு குழந்தைய ஒருத்தவன் போதையிலையோ இல்ல மனநலம் பாதிக்கப்பட்ட ஏதோ ஒரு நிலையில வந்து கழுத்து அறுத்து கத்திய வச்சு கொல்றான் அப்படின்னா இது வந்து ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன் அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, தீரா நீ பேசுறது இது தப்பு அப்படின்னு நான் திருத்திக்கிறேன். நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். டாடா, பாய் பாய், see you.